Hi hi hi. ஆ வருதா? ஆ லைவ்
உன் இடம் தேடி இருக்கேன், இன்னும் கிடைக்கல.
விடுங்க,
இதில் போடு, இதில் போடு. என்ன ஐடி பேர் சொல்லு.
அதெல்லாம் வேண்டாம். நம்ம சேனலில் செகண்ட் பிளேஸ் வரும், நாங்கள் ஃபஸ்ட் பிளேஸ் வரோம். ஹோம் பேஜ் பண்ணிட்டீங்களா? நோட்டிஃபிகேஷன்லாம் பார்க்கலாம்.
என்ன காமிக்கிறியா? ஒன்று தானே காமிக்கிறேன். ம்.
சர்ச் பண்ண வருதா?
ஆமாம். தம்பி, ஸ்கேன் லைட் போடு. புதுசாக போட்டுருக்க பாரு. அடுத்த லைவ் டபுள் கிளிக் பண்ண முடியாது. ஜூமிங் பண்ணு முதல்ல.
ஆ
இந்த மூணு கோடு இருக்குல்ல மேலே, இந்த கார்னர்ல இருக்கு, ஒரு கார்னர்ல, அந்த கார்னர் வந்து சரி.
எது எது அதாங்க சர்வர் ரூம் இது. உள்ள சர்வர் இருக்கு. ஒரு குளிர் அடிக்குதுங்க, மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு ஏரியாவில். இயற்கை நண்பன் hello bro, hi bro, hi bro. வாங்க வாங்க லைவ் வாங்க. இயற்கை நண்பன் எப்படி இருக்கீங்க? யூடியூப் சேனல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஆ விண்டு இது ஒர்க்கில் இருக்கேன் ப்ரோ. ஸ்கேடா ஆஃபீஸில் இருக்கேன். சாப்பிட்டாச்சா ப்ரோ? என்ன சாப்பாடு ப்ரோ? ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அப்படியே லைவ் கூட்டுவாங்க ப்ரோ. ரெண்டு பேர் தான் பார்க்குறாங்க, லைவ் பார்த்துட்டு இருக்காங்க. ஆ இன்னும் ஒரு லைவ் தான் காமிக்குது, ஒருத்தர் தான் பார்க்க முடியாது.
ரெண்டு பேரும் பார்க்கணும். நான் பார்க்குறேன், அது பார்க்குறேன். கணக்கு தான், பார்த்துட்டு தான் இருக்கு.
சாப்பிடல ப்ரோ. நான் ரூமில் இருக்கேன்னு சாப்பிடல ப்ரோ. சிக்கன் சாப்பாடு ப்ரோ.
ஓ வானம் தெரிக்கிறது, ராமகிருஷ்ணன் வருகிறது. கண்டென்ட் சரி பண்ணணும். இப்போ பண்ண யாரும் வர மாட்டாங்க, நம்ம தான் வரணும்.
எந்த மாதிரி கண்டென்ட் வீடியோ போடலாம்?
அந்த இது கண்டென்ட் கிரியேஷன் பண்ணணும். வரணும். நான் உட்காந்து ஸ்டேட்டஸ் இல்லை, நான் இப்போ அரை மணி நேரம் போட்டேன்னா நானும் ஸ்டேட்டஸில் பார்த்தா உனக்கு ஒரு மணி நேரம் வியூஸ், ஒரு மணி நேரம் வரும்.
இல்லை இப்போ இங்கே மேலே மேலே வந்து ஒருத்தர் பார்க்குற மாதிரி காமிக்குது.
வரும். ரெண்டு பேர் பார்க்குறோம், ரெண்டு செல் பார்க்குதாச்சு எப்படி வரும்? அதில் அப்படி வரும். ஆனால் ஒரு கணக்கு 2 ஹவர் ஆகிடும். நான் பார்த்தா தெரியும்.
அதான் தெரியுதா?
இப்போ வந்து அது தெரியும் தம்பி, எனக்கு புரியுது.
தெரியுதா? 2 லைக்கு.
2 லைக் வந்துருச்சு பாரு, அது அப்படி காமிக்கும் யூடியூப்ல.
ஆனால் ஆனால்
அதெல்லாம் நீ பார்க்க தேவையில்ல. அதெல்லாம் சில பேர் நான் 10 பேர் பார்ப்பான், அதில் நீ பார்க்கக்கூடாது. கீழே கமெண்ட்ல எத்தனை பேர் வரான்னு தான் கணக்கு. லைக் கொடுதா அதுதான் நீ பார்க்கணும், புரியுதா?
ஆ
இவர் எனக்கெல்லாம் லைக்கே காமிக்காது பாரு. உனக்கு எத்தனை லைக் உனக்கு எத்தனை லைக் வந்துருக்கு எனக்கு தெரியாது பாரு. தெரியுதா? தெரியல பாரு, புரியுதா?
அது நான் ஹைட் பண்ணி வச்சிருக்கேன். அங்கே 2 காமிக்குதா?
இதுதான் ஒன்று தான் காமிக்குது, அவ்வளோதான்.
ஆ அதான் சொல்கிறேன்
சோபனா இல்லை
உங்களுக்கு. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் அங்கே வேற மாதிரி வருது. அதுலேயே பழைய வீடியோ ஓடுற மாதிரி காமிக்குதுண்ணா.
வந்து இதே தான். நான் வெளியில போறேன், எத்தனை பேர் காமிக்கிறேன் பாரு. அப்படியே இப்போ எத்தனை பேர் காமிக்கிறேன் வெளில இருந்தா?
போகிறேன் போகிறேன் போகிறேண்ணா. இந்த ஸ்கேடா சைடு டவர் கிடைக்கல.
கோடிவேலன் சகோதரர் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? வீட்டில் நலமா?
இப்போ ஜீரோ காமிக்குதுண்ணா.
ம் ஸ்டேட்டஸில் காமிச்சிடா.
இப்போ ஜீரோ காமிக்குது. ஆ
கிரிஜா சகோதரி இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? வீட்டில் நலமா? கிரிஜா நந்தினி சகோதரி இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? வீட்டில் நலமா? இந்த மாதிரி காமிக்க இந்த கன்றா ஒரு பல்ல 32 பள்ளி காமிக்க இந்த மாதிரி லைக் போடுவோம். இந்த மாதிரி. ஏன்னா இவ சப்ஸ்கிரைப் வச்சிருக்கா. இவ பாரு, இவ்வளோ சப்ஸ்கிரைபர் 4000 வச்சிருக்கா. இவளுக்கே 5 பேர் தான் வராங்க. எவ்வளோ புரியுதா சொல்லு?
5 பேர்.
அந்த அதனால தான் லைவ் போகிறதே பிடிக்கல எனக்கு.
ஆனால் இப்போ போடலாங்க போடலாங்கண்ணா. நான் போடலாங்க. ரெண்டு காமிக்கிறேன்.
இப்படி தள்ளினா வரணும் தம்பி. இந்த லைவ்ல வரலன்னா நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், சப்ஸ்கிரைப் ஆள் கொடுத்துருக்கேன், ஏன் வர மாட்டேங்குது எனக்கு? இப்படி தள்ளி விட்றோம்ல, இப்படி தள்ளுறவே வரணும். லைவ் இருந்தா
இந்தா அதான்
வரணும். போக போக லைவ் டெய்லி போட ஆரம்பிச்சிடும்.
இப்போ ஸ்கேடஸில் ஒன்று கனெக்ட் ஆகி இப்போ கணக்கு இதாகிடுச்சு. கணக்கு ஒன்று காமிக்குது.
ஒன்று காமிக்குதா?
நீங்கள் வந்து ரெண்டு.
டீ என்ன
ஆ டிஎன் இப்போ அது மேலே மேலே இப்போ லைவில் வரணுமே இப்போ.
வரல, நீ சொல்லு என்னன்னு. ஆ
ம்
இப்போதான்
லைக் போடுங்கப்பா. இப்போ போட்டு தான் இருக்கேன்.
லைக் ஒரு லைக் தான் கூடாது.
Hi bro, hi hi. Comment பண்ணுங்க. ஆ அப்படியே ஒன்றே காமிக்குது.
கம்ப்யூட்டர் அப்படியே ஹவர்ஸ் கரெக்டாயிரும். இப்போ ரெண்டு செல்லு பார்க்குறோன்னு வச்சுக்க, அரை அரை மணி நேரம்.
ம்
நீ அரை மணி நேரம் லைவ் போடுறேன்னா ஒரு மணி நேரம் கிடைக்கும். ஆனால் டெஸ்ட் பண்ணி பாரு. இப்போ எத்தனை நிமிஷம் ஆகுது நீ லைவ் போட்டு? நிமிஷம் இல்ல, 10 நிமிஷம், கால் மணி நேரம் போட்டு பாரு.
7 நிமிஷம். 7 14 நிமிஷம். இப்போ ரெண்டு கணக்கு 14 நிமிஷம் வாய்ஸ் வாய்ஸ் வருமா?
கால் மணி நேரம் போட்டு பாரு. நான் போட்டு பார்க்க 8 மணிக்கு, 8 மணிக்கு காமராஜர் போடு.
போடுங்க, ஷேர் பண்ணி விட்றேன் எல்லாத்துக்கும் பசங்க.
உங்கள் பையன் கிளாஸ் ஷேர் பண்ணிடு. ம் வந்துருச்சு.
இல்லை இல்லை பெரிய கனெக்ட் பண்ண
ம்
ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு எல்லாருக்கும். ஆ வராங்கன்னு பார்க்குறேன். இப்போ ரெண்டு காமிக்கானா?
ஒன்று
ரெண்டு காமிச்சா நீங்கள்
அப்புறம் ரெண்டு காமிச்சிச்சு, அதனால தான் திரும்பி காமிச்சேன்.
எதனால் இப்படி ஆகுது?
நான் இப்படி தானே பண்ண யூடியூப்பு 10 பேர் பார்த்துப்பான். நோ விஷன்னு வரும் வீடியோ ஷார்ட்ஸு.
ம்
நம்மளே லைக் போட்டு கமெண்ட் போட்டுருவோம். அது லேட்டாக அப்டேட் ஆகும். மானிட்டேஷன் வந்தால் தான் காசு. மானிட்டேஷன் வந்து உயிர் கொடுத்து போராடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு என்ன காமிக்க போகிறேன்னா,
காமராஜ் மாதிரி டெய்லி அளவு மக்களை அளவு மக்களையும் டெய்லி 8 மணிக்கு
ஹலோ மக்களே, ஹலோ மக்களே, இப்போ என்னன்னா எங்கள் கம்பெனியோட ரூல்ஸ் பாருங்கள்.
மானிட்டேஷன் வரைக்கும் எத்தனை நாள் உங்களுக்கு ஒர்க் பண்ணணும்? எத்தனை?
4000 மணி நேரம் கம்ப்ளீட் பண்ணணும்.
இதாங்க எங்கள் கம்பெனியோட ரூல்ஸு. ரூல்ஸ் படித்து பாருங்கள்.
தெரிய மாட்டேங்குது ப்ரோ, தெரிய மாட்டேங்குது ப்ரோ.
திருப்பி வை, தரங்களா தம்பி, இப்படி வை.
இல்லையா? பாருங்க, உங்களுக்கு கண்டென்ட் வீடியோ போகிறேன் பாருங்க.
இருண்ணா, இப்படி வை, இப்படி வை. ஆ, அப்பதான் தெரியும்.
இதாங்க எங்கள் கம்பெனியோட ஆஹா,
ஐயோ என்ன காமிக்கிறாங்க யூடியூப்.
அதாவது waste of life saving rules அப்படின்னு பார்த்தீங்களா? இதாங்க
சரிங்க.
இங்கிலீஷ் காமிக்கிறேன்.
ம்
இப்படி திருப்பிக்கலாம்ல?
ம்
ஓகே தானா?
ம் இப்படி திருப்பு, இப்படி திருப்பு.
திருப்பு தலை கரெக்டாக
செல்லு. அப்படி அதான் கரெக்டாக இருக்கும்.
ஓகேவா?
லாங்கில் போனீங்கன்னா ஃபோக்கஸ் ஃபுல்லாக வரும். இப்படி ஒவ்வொன்றா காமிக்கணும், அப்படியே படித்து காமிக்கணும். சேஃப்டி டிவைஸ் நான் படிக்கிட்டேன்.
ம், அப்படி சொல்லுங்கள், அப்படி சொல்லுங்கள். ஆ, படிங்க அப்படி.
Vestas life saving rules. First one, safety device. Do not remove, override, disable or bypass safety device. Second rules, LOTO. Always log out, tag out before work and test before touch. Third rules, working and heights. Always use fall protection when working at height. Fourth rules, danger zone. Always secure the area and stay out of danger zones. Fifth rules, falling objects. Prevents object falling from heights. Sixth rules, operating equipment. Only operate vehicles or equipment in accordance with the requirements. Seventh <laughs> rules, stop if you are in doubt. Seven rules, life saving rules in Vestas, my company.
ஏனுங்கண்ணா, இப்போ இதை இங்கிலீஷாக சொன்னீங்களே, தமிழில் அர்த்தம் என்ன?
தமிழ் அர்த்தம் சொல்லணுமா?
சொல்லுங்க. அது ஏன் கடைசியில் ஏழாவது ஆப்ஷன் வந்து ஸ்டாப் அப்படின்னு கொடுத்துருக்காங்க? அது ஏன் அது என்ன காரணம்?
ஸ்டாப்புன்னா அந்த வேலையை பார்க்க நிறுத்திடணும் உடனே. அதுதான் சிம்பிள் போட்டுருக்கான் பாரு. இப்போ டேஞ்சர் ஜோனா மேலே பொருள் இருக்கிறப்ப கீழே பார்த்து வேலை பார்க்கணும். டேஞ்சர் ஜோனு. ஒர்க் அண்ட் ஹைட்டில் எப்பவுமே சேஃப்டியாக ஒர்க் பண்ணணும், கொக்கியை போட்டு. லோட்டோனா நீ ஒரு வேலை செய்யணும்னா லோட்டோ கார்டு போட்டு பூட்டு போட்டு பூட்டுவீங்களே, அதான் லோட்டோ. சேஃப்டி டிவைஸ்னால் ஒரு பொருளை மூவ் பண்ணுறப்ப பார்த்து கேரி பண்ணணும். ஃபாலிங் ஆப்ஜெக்ட்னா ஆப்ஜெக்ட் ப்ரிவென்ட் ஃபால். ஹைட்டில் இருக்கிறப்ப ஃபால் கொடுக்குறப்போ போக்குவரத்து கரெக்டாக செயின், கிரேன் செயினை மாட்டி கரெக்டாக சேஃப்டியாக இறக்கி இறத்தணும். அதுதான் இந்த 7 ரூல்ஸ், வேறு எதுவும் இல்லை.
ஓகே ஓகே, வேற
வேறு அந்த இருக்கு ரூட் மேப் இருக்கு பாரு, கம்பெனி மேப்பு. கம்பெனி மேப்பு காத்தாடி எப்படி டிரைவிங் பண்ணாமல் காத்தாடி சேஃப்டியாக டிரைவிங் பண்ண போட்டுருக்காங்க பாரு.
இது இதானே வசந்தகுமார்.
எல்லாத்தையும்
இது சேஃப் டிரைவிங் வெஸ்டாஸு. எப்படி இதெல்லாம் பசங்க வளர்க்க மாட்டாங்க.
மேப்பு காமி, மேப்பை காமி. மேப் கத்தி பிஜி மாதிரி போட்டுருக்காங்க வந்து பாரு. இதான் இந்த ஸ்கேடாவோட ரூல்ஸ் இருக்கு பாரு, இந்த மேப் இருக்கு பாரு.
இதா
இந்த பாரு லாஸ்ட்டு காட்டுறேன்.
இதா
கீழே யூபிஎஸ் இருக்கு பாரு. ஸ்கேடால இந்த ஸ்கேடா டிராயிங் தம்பி அது.
இதை சொல்றீங்களா? இது வேண்டியதில்லை, இவங்க தெரிஞ்சுன்னு
அதை காமிச்சு இது இந்த டிராயிங் தான் இந்த பில்டிங் காமிச்சு விடு. பில்டிங்கை காமி அப்படி.
ஃப்ரெண்ட்ஸ்.
யூபிஎஸ்னா என்ன? யூபிஎஸ் சர்வர்னா என்ன?
அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன மினி ஜெராக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது இதெல்லாம் இந்த ரூமுங்க. இதில் வந்து
சர்வர் இந்த இருக்கும் காமி.
இது சர்வர் ரூமுங்க. சர்வர் உள்ளே இருக்குது, server room,
UPS, toilet, entrance, fire extinguisher வச்சிருப்பாங்க.
சர்வர் ரூமுங்க. யூபிஎஸ் ரூம். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் பார்த்தீங்கன்னா இது யூபிஎஸ்ங்க.
இது யூபிஎஸ் பேட்ரி பாருங்க, எக்ஸிட் பவர்ஃபுல். ப்ளஸ் இது ஹெவி பேட்டரிங்க. வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கனெக்ஷன் பண்ணி பயங்கரமாக இருக்கும்.
எல்லா போச்சுன்னா செல்வத்துக்கு இங்க வேலை இல்லையா?
இது அவுட்டோருங்க.
அதான் கேட்டேன். அதனால அந்த பக்கம் எங்கேயாவது ஓடிடு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து ஹெல்மெட் இருக்கும், கயிட் ரோப்பு,
செல்லமா போயிட்டே தான் இருக்குது. வருஷத்துக்கு ரெண்டு மூணு போன வருஷம் ரெண்டாயிரம்
இல்லை, முதல்ல அப்படி போயிட்டு இருந்துச்சு. இப்போ சர்வம் எல்லாமே வரிசையாக போயிட்டு
படுதா பாருங்க.
எதுவும் போற மாதிரி இருக்கு இப்போதைக்கு.
இது வந்து இந்த இது எதுக்கு இந்த தண்ணி கேன்னா, விண்டு ஹால்லாம் மேலே காத்தாடியில் மேலே டவர் ஹைட்டில் பார்த்தீங்கன்னா மேலே இதில் வச்சு தண்ணி வச்சு ஃபில் பண்ணி கொண்டு போவாங்க. அதுக்காக தான் இது. இது வந்து டூல்ஸ் பாக்ஸுங்க. இதில் வந்து ஸ்பேனர்ஸ்லாம் இருக்குது,
அது என்ன பண்ண
எல்லாமே டூல்ஸ் வேறு.
வந்த வரைக்கும் மிச்சம்.
இது நோ அட்மிஷன், அதாவது எங்களை தவிர இங்கே யாரும் வரக்கூடாதுன்ட்டு அட்மிஷன் கொடுத்துருவாங்க. பழைய ஏசி ஃப்ரெண்ட்ஸ், பழைய ஏசி இருக்குது, யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள்.
இரும்பு கடைக்கு தான் போனாங்க.
இரும்பு கடை யாராச்சும் இரும்பு கடை வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள். ஏசி இருக்குது. இப்போ புதுசாக புது ஏசி வாங்கி மாட்டோம், ப்ளூ ஸ்டாருங்க. அட்டப்பண்ணி யாருக்காச்சும் என்ன சொல்லுங்கள். என்ன ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் எண்டு பண்ணிடலாமா? லைவை
எத்தனை நிமிஷம் போயிருக்கு? 15 நிமிஷம் போயிடுச்சா? எத்தனை நிமிஷம்?
14 நிமிஷம்.
15 கால் மணி நேரமாச்சு போடு. முதல்ல எத்தனை எவ்வளோ வியூஸ் வந்துருக்கு நம்ம கணக்கு பொறுத்து. ரெண்டு செல்ல இருக்கா? அரை மணி நேரம் வியூஸ் வருதான்னு பாரு.
4 வியூஸ் வரணும், வேறு யாரும் வந்துருக்காங்கண்ணா.
பேசு பேசு பேச, அப்படி விடாத.
ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 4 வியூஸ் வந்திருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ் லைவில் இருக்க யாரும் கால் பண்ணீங்க? லைவில் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?
3 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க.
லைவ் போயிட்டுருக்கு. அதான் தம்பி வந்திருப்பான் போல. யாரு தம்பி வேறு கால் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ் லைவ் வந்துட்டுருக்கு, கால் அட்டன் பண்ண முடியாது.
சிரிப்பை பாரு, 32 மணி தெரியுது. போட்டோ வந்து
ஃப்ரெண்ட்ஸ் அதாவது இதில் நீங்கள் இன்னொன்று என்ன தெரிஞ்சுக்கணும்னா,
யாரோ இன்னொரு ஆள் யாரோ வந்திருக்காங்க.
விண்டு ஃபார்மில் இது என்னடா இது கம்ப்யூட்டரில் என்னடா இது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காத்தாடி ஒரு மிஷின் இருக்குது பார்த்தீங்களா?
மின்சாரம் திருடிடுச்சு யாரோ.
இது ஒரு மிஷினோட பேர் இதில் வந்துருக்குங்க. இது வந்து நம்ம வெளியே சுற்றுற மிஷின் வந்து நாங்கள் மொத்தமாக 30 காத்தாடி, ஒரு கம்ப்யூட்டரில் வந்து 30 காத்தாடி, அதாவது ஒரு சைட்டுக்கு 30 காத்தாடி கொடுத்துருவாங்க. அதுக்கு ஒரு ஆப்ரேட்டர் வந்து ஆப்ரேட் பண்ணுங்க.
இது ரெட் கலர் காமிக்குதா? இது வந்து இப்போ வந்து நிப்பாட்டி வச்சிருக்கோம், அதனால ரெட் கலர் காமிக்குது. இது டைரக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாக தெரில. அடுத்த உங்களுக்கு டிஎஸ்எல்ஆர் கேமரா வாங்கிடுறேங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நல்லா பெரிய கேமரா வாங்கிடலாம். இதில் அம்முக்குறி, குட்டி அம்முக்குறி காமிக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து விண்டு டைரக்ஷன் எந்த டைரக்ஷன் இருக்குதோ அது. இல்லை 7 mm, 7.1 ms அதுனா விண்டு ஸ்பீடு, விண்டு ஸ்பீடுங்க இதெல்லாம். வேறு என்ன கம்பெனிகள் வேறு என்ன தெரிஞ்சுக்கணும்? எதாவது தெரிஞ்சுக்கணும் கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இயற்கை நண்பன். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.